அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சத்தியமூர்த்தி பெருமாள் திருக்கோயில் திருமயம். எவ்வளோ அற்புதமான திருக்கோயில். நம்ம பார்க்க வேண்டிய பெருமாள் கோயிலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பெருமாள் கோயில். 108 திவ்யதேசங்களில் 97வது திவ்யதேசம். இது ஒரு குடவரை கோயில். இந்த தலத்தில் சத்தியமூர்த்தி பெருமாள், திருமையர் 2 மூலவர் இருக்காங்க. 12 வருஷத்துக்கு ஒரு முறை தைலக்காப்பு மூலவ பெருமாளுக்கு பூசப்படுறது இந்த கோயிலில். ரொம்ப விசேஷமான திருக்கோயில். அப்படியே இந்த மலையை கொடைஞ்சி கொடைஞ்சி ஒவ்வொரு சிற்பமும் பார்க்க நமக்கு கண் கோடி தாங்க வேணும். பூவராக பெருமாள் அந்த கோயிலில் பார்க்கலாம். இங்கே கருடாழ்வாரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மனுஷன் அந்த சைடில் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கா மாதிரி நமக்கு காட்சி தருவாருங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னா இந்த பெருமாளை வந்து தரிசிச்சுட்டு போகணும். மனநிலை சரியில்லாதவங்க, இல்லை ஏதாவது நரம்பு தளர்ச்சி, மனசுக்கு ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறவங்க, எதுலேயுமே தெளிவாக ஒரு முடிவெடுக்க முடியாதவங்க, இழுபறியாக இருக்கிற விஷயம், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இங்கே வந்து இந்த பெருமாளை வேண்டிட்டு போகலாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த கோயில். இந்த ஊருக்கு திருமயம்னு பேர் வர காரணமான பெருமாள் திருமெய்யர் திருநாமத்தோட ஒரு சந்நிதியில் பாம்பு மேலே பள்ளி கொண்ட காட்சி நமக்கு அளிக்கிறார். இந்த உருவம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய உருவம். 108 திவ்ய தேசத்துலேயே மலையை குடஞ்சி இவ்வளோ பெரிய உருவத்தோடு பார்க்குற பெருமாள் இவர் மட்டும்தாங்க. பெருமாளோட பங்கையர் கண்கள் அரை கண்ணாக மூடியிருக்க இதழ்களில் சின்ன சிரிப்போட பாம்பு மேல் பள்ளி கொண்ட நிலையில் வலக்கரம் ஆதிசேஷனை அணைத்து கொண்டு காட்சி தருகிறார். சுற்றிலும் தேவர்கள், ரிஷிகள், பெருமாளின் நாபிக்கமலத்திலிருந்து புறப்படும் தாமரை மலரில் பிரம்மாவும், மார்பில் குடிகொண்டிருக்கும் மகாலட்சுமியும் மாமல்லபுர சிற்பங்கள் போல மலையை குடைந்து பாறைகளில் செதுக்கப்பட்ட இந்த சிற்பங்கள் தெய்வீக உணர்வையும் கலை உணர்வையும் ஒருங்கே நமக்கு காட்டுது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப டைம் எடுத்து பார்க்கணும். நம்ம இந்த கோயிலுக்கு போனோன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு வரணும். அப்படியே போனோம் சாமியை பார்த்தோன்னு வராதிங்க. எப்பேற்பட்ட சிற்பங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புராண கதை சொல்லுது. கருடாழ்வாரை பாருங்கள், அப்படியே அங்கே ஒருத்தர் நம்மளை கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறா போல இருக்குது பாருங்கங்க. சந்நிதியே எப்படி இருக்குது, பிரம்மாண்டமான கோயில், ரொம்ப அற்புதமான கோயில். அப்படியே பின்னாடி ஒரு கோட்டையே இருக்குது. அந்த கோயில் போனால் நமக்கு அப்படியே மெய் சிலிர்த்துரும். நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு புரியும். இந்த கோயில் வந்து 7ஆம் நூற்றாண்டு கோயில், குடவரை கோயில்னு சொல்கிறாங்க. சத்திய மகரிஷிக்கு பெருமாள் காட்சி தந்த திருத்தலம். ஒரு சமயம் மது கைடபர் என்ற 2 அரக்கர்கள் பெருமாள் பாம்பு மேலே படுத்து நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் போது ஸ்ரீதேவி பூதேவி 2 பேரையும் அபகரிக்க வந்தாங்க.
அதை கண்டு அஞ்சிய பூதேவி பெருமாளின் திருவடி அருகிலும் ஸ்ரீதேவி பெருமாளின் மார்பிலும் ஒளிந்து கொண்டார்கள். பெருமாளின் நித்திரையை கலைக்க மனமில்லாது 5 தலை நாகமானது, அதாவது ஆதிசேஷன், தன் வயிற்றிலிருந்து விஷஜுவாலையை கக்கி அந்த அரக்கர்களை ஆதிசேஷன் விரட்டி விடுகிறார். அனுமதியின்றி இந்த மாதிரி செஞ்சதுக்கு பயந்து இருக்கும்போது பெருமாள் என் அனுமதியின்றி செய்தாலும் நல்லதே செய்திருக்கிறாய் என்று இது பாராட்டுக்குரிய செயல் என்று கூறியதாக வரலாற்று கதை இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலுக்குள்ளே போனாலே மெய் சிலிர்த்து போயிடும் நமக்கு. ரொம்ப பெரிய கோயில், நிறைய சந்நிதியை மூடி வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட திருக்குளத்தை சொல்லவா வேணும். இந்த சிற்பத்தை நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கனாலே ஆதிசேஷன் தன் தலையை அஞ்சு சுருக்கியவாறு காட்சி தருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சிற்பத்தை பார்க்கும்போது நல்ல டைம் எடுத்து உத்து பாருங்க. ஒரு மலையை கொடைஞ்சி சிற்பம் செய்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதுலேயும் எவ்வளோ அழகாக நுணுக்கமாக எத்தனை கதைகள் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்படியே இந்த சிற்பத்தை பார்க்கும்போதே நமக்கே கதை புரியும். அப்படி தான் இருக்குது. திருக்குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பூவராக பெருமாள் கோயிலை சுற்றி பார்ப்பாங்க. இந்த சைடு குளம் இருக்குன்னு பார்ப்பாங்க, உடனே உள்ளே போயிடுவாங்க. குளத்துக்கு அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டை தெரியும். கோட்டைக்கு பக்கத்தில் எவ்வளோ பெரிய பாறை கற்கள், அங்கே அழகாக இந்த பூவராக பெருமாள் இருக்கார். ரொம்ப அற்புதமான திருக்கோயில், பார்க்க வேண்டிய கோயில்களில் ரொம்ப முக்கியமான கோயில். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.